ஹீரோ மிகப்பெரிய இடத்துக்கு வர்றது அவர் முக்கியமான காரணம் அவர் பேர் அவர் சொன்னதில்லை அப்ப கலைமணி சார் சொல்லும் போது சொன்னாரு இல்ல செல்வம் நம்ம பேர் அவன் சொல்லணும்னா நம்ம கூட உயர்ந்த இடத்துல இருக்கணும் நம்மளால அவன் உயர்ந்த இடத்துல இருக்கான்றது முக்கியம் இல்ல அவன் நம்ம பேரை சொல்லணும்னா நம்ம கூட உயர்ந்த இடத்துல இருக்கணும் அப்பதான் அவன் நம்ம பேரை சொல்லுவான் ஆனா அது அப்படிலாம் இல்லாம மறைந்த பிறகு கூட வந்து அவர் நினைவாக வந்து ஒரு இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிறதுன்றது வந்து உண்மையிலே நம்ம யாருக்கணுக்கு எவ்வளவு பாராட்டினாலும் என்ன யார்கண்ணன் வந்து என்னோட மிகச்சிறந்த நண்பர் அவரோட நெருங்கிய பழக்கமே எனக்கு வந்து ஒரு படைப்பாளிகள் ஆரம்பிக்கும் போது அவரோட நெருங்கிய பழக்கம் அப்போதான் வந்து அதுக்கு முன்னாடி தூரமாக பார்த்து மதுக்கூர் கன்னட தான் தெரியும் எனக்கு தந்த வானலிதன் அவர் தான் இவரான்னு கூட எனக்கு தெரியாது வரும்போது படைப்பாளிகள் ஆரம்பிக்கும் போது பாரதி ராஜாவுக்கு நானும் விசேகரும் வந்து லெஃப்ட் ரைட்டு அது மாதிரி எனக்கு வந்து யார்க்கண்ணனும் சசி மோகனும் லெஃப்ட் ரைட்டு இவங்க இருந்தால்தான் அது அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் வந்து ஆறு மாதங்களுக்கு மேல தொடர்ந்து எந்த விதமான பிரதிபலனும் இல்லாம எங்களுடைய பணி இருந்தது அப்பதான் யாக்கண்ணோட உழைப்பு அவருடைய எழுத்துத்திறமை எல்லாத்தையுமே நான் தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் பயன்படுத்த முடியும் பயன்படுத்தணும் அது மட்டும் இல்லாம யாக்கண்ணன்னா ஒரு சுயமரியாதை உள்ள ஒரு இயக்கு எப்படின்னா நாங்க இப்போ மேடம் சொன்னாங்க இல்லையா நாங்க டைரக்டா உருவாக்குறோம் நாங்க கூட வந்து சரி இப்போ டைரக்ட் பண்ணுறோம் அதில் ஒரு இதோட நம்ம கிட்டே இருக்கணும் வந்து ஒரு கொஞ்சம் பேர் டைரக்டர் ஆக்கலாம் நம்ம இன்ஸ்டியூட்டில் நம்ம டைரக்டர் யூனியன் வந்து ஒரு ஐம்பது பேருக்கு வேறு வேற இடத்துல வந்து சான்ஸ் வாங்கி கொடுத்து அவங்க ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு ஒரு வழி பண்ணிடணும் அப்போது ஒரு இருபத்தஞ்சு படங்களில் மிக சிறந்த படங்களில் தேர்ந்தெடுத்து அதில் வந்து ஆர்டிஸ்ட்டு இவங்கெல்லாம் நடிக்கலாம் அவங்களாம் ஒரு அவார்டு கொடுக்குற மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணி அந்த ஒரு சிறந்த நடிகைக்கு ஒரு அவார்டு கொடுத்தோம் அந்த அவார்டை வாங்க வரும்போது தான் எனக்கு வந்து அது யாருக்கன்னோட மகள்னே தெரியும் அது வரைக்கும் நான் வந்து யாக்கனோட பழகனா கூட இது என்னோட அவர் சொன்னதே இல்லை என் மகன் எடுக்க ஏதாவது ஒரு அவார்டு கொடுங்க அப்படிலாம் இல்லாம அவங்க மக தேர் எடுத்து அவங்க நம்ம அவார்டு மேடையில் கொடுக்கும்போது இது யாக்கனோட மகன் அப்படின்னு சொன்னாரு அந்த வகையில நண்பர்கிட்ட கூட வந்து எந்த விதமான பிரதி உபகாரமும் எதிர்பார்க்காத ஒரு நண்பர் வந்து யாரு அவருக்கு எனக்கு நிறைய கருத்து முதல் வந்திருக்கு ஆனா உறவு முதல் இருக்க வந்தது இல்லை நல்ல மிக சிறந்த நண்பர் நல்ல முயற்சி எடுத்திருக்காங்க இதெல்லாம் விட சிறந்த இது வந்து குட்டி பத்மினி சொன்னது தான் வந்து மிகச்சிறந்த விஷயம் கண்ணேன் ஏன்னா குட்டி பத்மினி உண்மையாகவே வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் யாரையும் தொடர்பு கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த ஒரு கனெக்ட் பண்ணக்கூடிய மிகச்சிறந்த இடத்துல அவங்க இருக்காங்க யாரை வேணாலும் அவங்களால கனெக்ட் பண்ண முடியும் தமிழ் சினிமா அவங்க சரியாக பயன்படுத்திக்கல நான் கூட வந்து ரெண்டு மூணு தடவை வந்து அவங்களோட வந்து பயணித்தேன் ஆனா அத யாரோ அவங்க வந்து எப்பவுமே என்னன்னா இங்க ஒரு இது ஒரு ஆணாதிக்க சமூகம் இது வந்து அவங்க ஒருத்தர் ஒருத்தர் சாதிச்சவங்க பார்த்து ஒன்னு புறாமையா இருக்கும் பெண்ணை பார்த்தவொன்னே ஒண்ணு புறாமையா இருக்கும் இங்க சீப்பா இருக்கும் அதுதான் அவங்களோட திறமைய வந்து யாரும் அங்க சரியா இடப்பட மாட்டாங்க அது தமிழ் சினிமாவும் அப்படிதான் அவங்க நினைச்சிருந்தா இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவில அவங்கள சரியா பயன்படுத்தி இருந்தா இன்னைக்கு தமிழ் சினிமா கண்டவங்கிட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு இடத்துல தமிழ் சினிமா கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு கோமையை வந்து வந்து ஒரு ஒரு அட்சய பாத்திரத்தை கொண்டு வந்து தமிழ் சினிமா கொண்டு வந்து கொடுத்தோம் தமிழ் போய் அது அது ஓடிடி வந்து மிகப்பெரிய லெவல் வந்திருக்கும் அன்னைக்கு வந்து இந்த குட்டி பத்மினிக்கு ஜிடி இன்னைக்கு ஜிடிவியே வந்திருக்கா ஜி டிவி வந்து எங்ககிட்ட வந்து அன்னைக்கு நெகோசியேட் பண்றாங்க தமிழ் திரைக்கு நைன் பர்சன்ட் தமிழ் இவங்க ஜிடி பிப்டி நைன் பர்சன்ட் நாங்க ஆரம்பிக்கலாம் நம்ம சேர்ந்து ஆரம்பிக்கலாம் நம்மளே ஜிடிவியே வாண்டா நீங்களே பண்ணுங்க கூட ஆனா அன்னைக்கு இருந்தவங்களுக்கு அதனோட வேல்யூ தெரியல எங்களோட வேல்யூ தெரியல எதிர்காலத்தோட வேல்யூன்னு தெரியல இன்னைக்கு வந்து எங்கெங்க போய் கை கை கட்டி நிக்க வேண்டிய இடத்துல தமிழ் சினிமா இருக்கு அந்த வகையில வந்து குட்டி பத்தி நீ சொல்லியிருக்காங்க நிச்சயமா நீங்க வந்து உங்களுடைய இது வந்து கண்ணன்னு சொல்லுங்க அந்த சர்டிஃபிகேட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான வேலிடேஷனுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அது யாரை யார் வேலிடேட் பண்ணுறாங்கிறத தான் அந்த ஸ்டூடெண்ட் வெளியே போய் சொல்லிக்க முடியும் அந்த வகையில் கஷ்டப்படாமல் அவங்ககிட்ட வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய லக் அடிச்சிருக்கு இன்னைக்கு மேடையில் அந்த வகையில் குறித்து நன்றி அவங்க சொன்ன கூட நாங்கள் ட்ரை பண்ணுறோமா அந்த அவார்டு உண்மையாகவே வந்து தமிழ் மிக மிகச்சிறந்த இயக்குனர் இந்தியாவில் இருக்க மிகச்சிறந்த இயக்குனர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள ஒரு அவார்டு கொடுத்துருவோம் இது வந்து நிச்சயமாக நாங்கள் முயற்சி பண்றோம் நீங்கள் கூட இருந்து நிகழ்ச்சி கூட இருந்து நீங்கள் எங்க ஹெல்ப் பண்ணுங்க அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து ரொம்ப நன்றி இருந்தாலும் தானும் சார் சொன்னால் நான் தானு சார் சொன்னேன் அதாவது சார் நான் வந்து எனக்கு இப்போ அறுபது வயசு ஆகிடுச்சு இந்த அறுபது வருஷத்துல நான் மிகவும் வேதனை அடைந்த சமயம் நேற்று மிகவும் என்னோட மனவேதனை அவ்வளவு வேதனை ஏன்னா என்னுடைய தாய் தந்தையே என் கூட பிறந்தவங்களை வந்து எதிர்த்து நான் நிக்கிறாங்க போது நிற்கும் போது என்ன மாதிரியான ஒரு மனக்கஷ்டத்துல இருந்தனோ அந்த மனக்கஷ்டத்துல தான் நான் எடுத்துருந்தேன் என்னை விட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நன்மை செய்து வர யாரும் இருக்க முடியாது வேற யாரும் எந்த தயாரிப்பாளர் இருக்க முடியாது எந்த நிர்வாகி இருக்க முடியாது இன்னைக்கு இருக்கிற நிர்வாகி இருக்க முடியாது வரைக்கும் இருந்த நிர்வாகி இருக்க முடியாது அவ்வளவு மிகச்சிறந்த நன்மைகளை நான் பண்ண நான் அவங்களுக்கு சொன்னேன் நான் ஒரு வாளா இருக்கேன் இந்த தமிழ் சினிமா எப்பெல்லாம் மிக சிரமமான இடத்துக்கு எங்களை பயன்படுத்துவீங்க உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவர்கள் எதிர்ப்பருக்கு எங்களை பயன்படுத்திங்க அப்படின்னு நான் சொன்னேன் அவங்க காலடியில் போய் உட்காந்துருந்தோம் நாங்கள் அவங்களுக்கு எந்த வித அவங்களுக்கு எந் எங்க எந்த ஈகோவும் இல்லாமல் அவங்க அழைத்த போதெல்லாம் நாங்கள் அவங்க போய் அந்த அவங்க அவங்கக்கிட்ட போய் உட்காந்துருப்போம் நாங்கள் போய் உட்காந்து பல நாட்கள் அவங்க யாரும் இல்லாமல் திரும்பி வந்திருக்கோம் பல மணி நேரம் காற்றுருக்கோம் அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா வந்து ஒரு ஒரு சரியான திசையில் நோக்கி போடணும் அதுக்கு தமிழ் திரைப்படத்தை சரியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன் ஆனால் அவங்களுடைய புரிதலின்மை அது அதுக்கு மேலே நான் ஒண்ணு பண்ண முடியாது ஒன்னா நான் நீங்க சொன்னதுக்கு நிச்சயமா நான் ஒத்துழைக்கிறேன் நீங்க அவங்க மேடையில் எல்லா எல்லா தயாரிப்பாளர் கூப்பிடுங்க நான் வரேன் நான் ஏதாவது தவறு பண்ணிருந்தேன்னு சொன்னீங்கன்னா அந்த தவறை அந்த கடமை நான் திருத்திக்கிறேன் இது தவறு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க பண்ண தவறுன்னு சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கிறேன் உங்களோட பிரச்சனையும் அது நீங்க பார்த்துக்கணும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இரண்டா இருக்கீங்கன்னா அவங்க நீங்க ஒன்னா சேர்க்கிறதே நீங்க பார்த்துக்கணும் நீங்க இவங்கள ஒர்க் பண்ணக்கூடாது இவங்களோட ஒர்க் பண்ணக்கூடாது அந்த பிரச்சனைக்கு நீங்களால பண்ண முடியாது ஏற்கனவே நிறைய கெட்ட இருக்கு அதை நிறுத்துறோம் இதை நிறுத்துறோம்னு அப்போ நாங்க எங்களை அடியாரா பயன்படுத்துகிற வேலையை விட்டுட்டு எங்களை ஒரு போராளியா பயன்படுத்தி இன்னைக்கு தமிழ் சினிமா எந்த நிலையில இருக்கு அதை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல தயாரிப்பாளர் இருக்காங்களா நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு நாங்க வந்து போராடி பல விஷயங்களை இன்னைக்கு கொடுத்துருக்கோம் அதுல சைன் பண்ண கூட அவங்களுக்கு வந்து மனசு இல்லை என்ன ஒரு ஒரு இயக்குனர் இன்னைக்கு மேடையில் இருக்கிற அந்த அந்த ஒப்பந்தத்தை வாங்குவதற்கு எவ்வளவு நாட்கள் அங்கே அவங்களோட சண்டை உங்களுக்கு தெரிஞ்சிருக்காரு ஒரு ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஆரம்பிப்பதுக்கு முன்னாடி எவ்வளவு நாள் ஷூட்டிங் இருக்கு என்ன பட்ஜெட்ல படம் எடுக்க போறார் எத்தனை நாள் அவர் எடுக்க போறார் எங்க எடுத்து போறார் என்ன ஆர்டிஸ்ட் வேணும் என்ன கலைப்பொருட்கள் வேணும் எல்லா டீட்டெயிலும் கொடுத்து அந்த நாட்களுக்குள்ள அவர் படத்தை முடிக்க வேண்டும் அவர் கேட்ட அனைத்தையும் தயாரிப்பாளர் செய்து கொடுத்திருந்தால் அந்த நாட்களுக்குள் அந்த பட்ஜெட்டுக்குள் படத்தை முடிக்கவில்லை என்றால் இயக்குனர் சம்பளத்திலிருந்து கூட பிடித்துக் கொள்ளலாம் அக்ரிமெண்ட்ல இந்த இந்த நூற்றாண்டு இது நடந்திருக்குமா இது இதே மாதிரி அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸுக்கும் எழுத்தாளர்களுக்கும் எல்லாருக்கும் இது போல அந்த தமிழ் சினிமா ஒரு சரியான பாதையில திட்டமிட்டு பட்ஜெட்டோட படம் எடுக்கணும் அப்படிங்கறத நான் வந்து அவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாரும் கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துருக்கோம் அதில் கையெழுத்து இது உங்களால் பண்ணவே முடியாது உங்களால் பண்ணவே முடியாது நூறு வருஷம் நீங்க முடியாது இப்ப அதை கண்ணு கொடுத்தா நீங்க நடப்பு இப்போ சண்டை போடு அவங்க கூட ஒர்க் பண்ணாத இன்னைக்கு அவங்களா நம்ம எதிரி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தமிழ் சினம் நெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு நாங்கள் எங்களோட சம்பளம் சார் உங்க மேலையில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியாது எங்க சம்பளம் மூணு சதவீதம் தான் சார் தமிழ் சினிமாவில் நீங்கள் கொடுக்குற சம்பளம் மூணு சதவீதம் தான் எங்க சம்பளம் அதாவது நான் சொல்றது வந்து டைரக்டரோ கேமராமனோ அது மாதிரி வந்து டாப் லெவலில் நான் சொல்லலை மீதி பேர் இந்த டெய்லி வேஜஸ்ல ஒர்க் பண்றவங்களுக்கு நீங்க பெரிய பட்ஜெட்னா நூறு கோடினா எங்க ஆனா சின்ன படங்கள்ல வரும்போது அது இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் வருது இப்போ ஒரு கோடியில் பண்றாங்கன்னா எங்களோட சம்பளம் முப்பது லட்சம் வரும் ஆனா பெரிய படங்களுக்கு மூணு பர்சன்ட் தான் இப்ப நான் மூணு இப்ப இந்த பத்து பர்சன்ட் இருபது நான் பண்ணா உங்களுக்கு லாபம் வந்துடுமா இப்ப நீங்க படம் பண்றீங்க நீங்க உங்க பட்ஜெட் மூணுனா எங்க சம்பளம் வந்து அதிகபட்சம் ஐம்பது லட்சம் ரூபாய் இப்ப வெறும் ஐம்பது லட்சம் தான் உங்களுக்கு நஷ்டமா மூணு கோடியில நீங்க படம் பண்ணீங்கன்னா நாலு கோடி நஷ்டம் இன்னைக்கு அதுதான் இன்னைக்கு தமிழ் சினிமாவுடைய நிலைமை எல்லாம் இந்த படத்தை ஃப்ரீயா அவங்க வாங்கிக்கிறது தான் இருக்காங்க ஒருத்தரும் விலை கொடுத்து வாங்க தயாரில்லை ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் பணமே இல்லாம வந்து தேட்டர்ல கொடுக்கும் அட்வான்ஸ் கூட கிடையாது அப்புறம் ஓடிடி ஓடிடில எந்த விதமான வந்தா ஷேரிங் பணமே இல்லாம எல்லாரும் ஓடிட்டு அவங்க லைப்ரரியில படங்கள் போய் உட்காந்துருக்கு இதெல்லாம் போராடுறதுக்கு இது ஒரு சக்தி வந்து எல்லாரும் ஒருங்கிணைந்தான் பண்ண முடியும் இதையெல்லாம் இல்லாம விட்டுட்டு என்னோட சண்டை போடுறதுல என்ன நியாயம் இருக்கு என்னோடங்கிறது ஃபெஃப்சியோட சண்டை எந்த நியாயம் இல்லை எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் அனைத்து விஷயங்களையும் அவங்க கேட்காமலே நான் பண்ணி கொடுத்துருந்துருக்கேன் இப்பவும் நான் பண்ணுறத எனக்கு அவங்களோட எந்த விதமான யூகமும் இல்ல எனக்கு தமிழ் சினிமா நல்லா இருக்கும் இன்னைக்கும் நான் கவுன்சில மெம்பர் சேம்பர்ல நான் மெம்பர் இல்ல சார் சேம்பருக்கும் கவுன்சிலுக்கும் சண்டை வந்ததுனால நான் சேம்பர்லேருந்து இருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் சார் நான் சேம்பர்ல மெம்பர் இல்ல நான் இன்னைக்கு நடப்பு தயாரிப்பு சங்கத்துல மெம்பர் இல்ல ஒன்லி தான் மெம்பர் நான் ஏன்னா இது வந்து என் மேல குற்றச்சாட்டு அவங்க நிர்வாகிகளுக்குள்ள வந்து ஒரு புரிதல் இல்லாம இருக்கு நீங்க உங்களை மாதிரி சீனியர்ஸ் வர்றது இல்லை அதுதான் இப்ப பிரச்சனை அந்த அவங்க வந்து சின்ன சின்ன பிரச்சனை அவங்களுக்கு நிர்வாகிகள் இருக்க மேடம் இருக்காங்க அவங்களுக்கு கூட என் மேல ஒரு கோபம் இருக்கும் அவங்களுக்கு அவங்க தெரியாது பார்ப்போம் இவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நாங்க நடந்து இதை சரி பண்ணி உங்களை மாதிரி இப்ப சீனியர்ஸ் இங்க வந்து உட்காருங்க இல்ல பேச தவறா இருந்தா மேலத்து கூட சொல்லுறாங்க ஈசியில இல்ல ஜென்ரல் வேல்ட்ல கூப்பிடுங்க நாங்க என்ன தவறு செய்தோம் ஒரே விஷயம் இப்ப எங்களால பண்ண முடியாது என்னன்னா இருக்கும் இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு நீங்க ஒர்க் பண்ணாதீங்கன்னு சொல்லும் போது எங்களால் பண்ண முடியல முன்னூறு ப்ரொடியூசர்ஸ் இருக்கும்போது முன்னூறு ப்ரொடியூசர் நீங்க ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது இப்போ நடக்காது அப்புறம் வந்து ஆர்டிஸ்ட் மேல நீங்க ஒத்துழை பண்ணும் போது அது ஒரு தடவை பண்ணலாம் தொடர்ந்து பண்ணும்போது எல்லா ஆர்டிஸ்டோடும் எங்களோட எங்களுக்கு தகராறு வருது எல்லாரும் எங்களுக்கு கெட்ட வருது அப்புறம் நாங்கள் யார்கிட்ட போய் ஒர்க் பண்ண முடியும் அப்போ நீங்க உங்க ப்ரொடியூசர்ஸ் மெம்பரை நீங்க கூப்பிட்டு அதை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை இது வேணா நான் எப்போ கூப்பிட்டோம் தானு சார் சொன்னார் மேடையில் நான் கூட எனக்கு மேடம் சொன்னதுலேருந்து ரொம்ப மன ஒருத்தம்னா மற்றவங்கலாம் சினிமாவை காயப்படுத்துறாங்க நம்ம இதை பத்தி பேசவே கூடாதுன்னு நான் வந்து ஆறு மாசம் இது வரைக்கும் பேசவே இல்லை சார் சரி என்ன திட்டாலும் பரவாயில்ல பரவாயில்ல ஆனா அது திட்டத்தை அவங்க என்ன பண்றாங்க ஒரு வாரம் நான் பேச நம்மளோட மௌனம் அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து நான் சம்மதம் தெரிவிச்ச மாதிரி ஆகிடும் அதனால தான் நான் வந்து நேற்று வந்து இந்த ப்ரெஸ் மீட்ல என்ன நடந்ததுன்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு என்ன உள்ளாக்கு இது வரைக்கும் வந்து மிக கேவலமா ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர்ல இருந்தே கூட என்ன த பொய்யான குற்றச்சாட்டுகளை விமர்சிச்சு அரசுக்கும் எனக்கும் வந்து ஒரு பிளவு ஏற்படுத்த முயற்சி என்னென்னவோ அவங்க அவங்க தரத்துக்கு இறங்கி எல்லாமே பண்ணாங்க அதனால அதை இல்லாம கூட நாங்கள் இது பண்ணல இப்போ நாங்கள் ஏதோ ஒரு முயற்சி போட்டுருவோம் எங்களுடைய தொழிலாளர்களுக்கு அவன் வந்து கூலியாக இல்லாமல் வந்து ஒரு தொழிலாளராக மாறணுங்கிற ஒரு முயற்சிக்கு நாங்கள் ஏதோ பண்ணும்போது அதுக்குள்ளே வந்து அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கிற மாதிரி வந்து பண்ணி அதை என்னுடைய என்னுடைய இமேஜை இல்லை என்னுடைய சுயமரியாதையை இல்லை என்னுடைய ஒழுக்கத்தை அது குறைக்கவோ அதுக்கு ஒரு நினைக்கும் போது தான் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் உண்டு நான் வந்து ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும் சார் நான் பணம் இல்லாமல் இருக்கலாம் இன்னைக்கு படம் இருக்கலாம் இருக்கலாம் ஆனால் சுய ஒழுக்கத்தில் என்னை விட எவனும் நீங்க வந்து வயதில் என் சுய ஒழுக்கம் அவ்வளவு சுத்தமானது அவ்வளவு நியாயமானது என் சுய ஒழுக்கம் அதனால என் சுய ஒழுக்கத்திலேயோ என்னுடைய கேரக்டரையோ அசாதனை பண்ணும்போது அதை எல்லாத்தையும் விட எனக்கு அதுதான் பெருசு என் பதவி என் உயிர் என் சினிமா என் குடும்பம் எல்லாத்தையும் விட என்னுடைய சுயமரியாதை தான் எனக்கு பெருசு என்னுடைய சுய ஒழுக்கத்தின் மேலே என்னுடைய என்ன நன்னடத்தை மேலும் யாராவது வந்து கல்லறிஞ்சாங்கன்னா நான் அதை திரிக்க இதான் ஏன்னா இன்னைக்கு கல்லன் வந்து நான் முதன் முதல்ல அவர் மேடையில் பேசும்போது சொன்ன ஞாபகம் இருக்கு கல்லெறிந்தார்கள் வீடு கட்டினோம் தீ வைத்தார்கள் விளக்கேற்றோம் வெளிச்சம் வந்தது அதுதான் அதுதான் எங்களுடைய இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்க கவுன்சிலுக்கு பண்ணதே இல்லை இனிமே பண்ண மாட்டோம் அவங்க எங்க நினைக்காம இருந்தா எங்க ஒரு நாங்க ஒரு சக்தி நாங்க ஒரு வால் இந்த வாழை வச்சு அவங்க எதிரி அடிச்சுக்க போறாங்களா இல்ல அவங்களையும் வெட்டிக்கு போறாங்களா அவங்கதான் அவங்க தான் முடிவு நீங்க தான் எங்க வழி சொல்லணும் நன்றி வணக்கம்